ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியை தான் காட்டுறாங்க. ஆதிட்ட வந்து மித்ரா வந்து பேசுறதுக்காக வரும்போது ஆதி வந்து மித்ரா பார்த்ததுமே பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உங்ககிட்ட நான் பேச விரும்பலை, நீ எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே முத்துலட்சுமி வந்து என்னது மித்ராவை தானே கல்யாணம் பண்ணிக்க போறதா சொல்லிட்டு இருந்தாங்க, இது என்னன்னா இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பாரதி வராங்க. அப்போ பாரதி கிட்ட வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா உங்களுக்கு இவருக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஆதி வந்து நல்லாவே தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாரதி சொல்றாங்க, இவர்கிட்ட தான் நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், இவர் என்னோட பாஸ் அப்படிங்கிறாங்க. அதையும் தாண்டி உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே பாரதி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால இவர் எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. இல்லையே அப்படின்னா நீங்கள் எதுக்காக அதில் வந்து அவருடைய ஒய்ஃப்னு சொல்லிட்டு நீங்கள் கையெழுத்து போட்டிருக்கிறீங்க, அதுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்னு முத்துலட்சுமி கேட்கவும் இது கிட்டதுமே பாரதி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாரதி சொல்கிறாங்க, இல்லை அவரை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரிக்கு நான் கையெழுத்து போட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. கையெழுத்து போட்டாதான் இவங்களை சேர்ப்பேன்னு சொன்னாரு, அதனால தான் நான் அந்த இடத்துல வந்து அப்படி கையெழுத்து போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து முத்துலட்சுமி அதை நம்ப மறுக்கிறாங்க. அப்போ முத்துலட்சுமி கூட உள்ளவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த பொண்ணு சொன்னதுல எதுவுமே உண்மை கிடையாதுன்னு தெரியுது மேடம் அப்படிங்கும்போது, ஆமா எனக்கும் அதுதான் தோணுது, இவர் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆயிருக்காருன்னு தோணுது, அதனால இவருக்கு இந்த மாதிரிக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக ஒருத்தவங்கள வர சொல்றாங்க. அவங்களும் வந்து ஆதிக்கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி இந்த மாதிரிக்கு அவங்க வந்து பண்றாங்க. அப்போ பாரதிக்கும் எனக்கும் ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கடந்த கால வாழ்க்கையெல்லாம் ஆதி வந்து சொல்லவும் இது கேட்டதுமே வந்து முத்துலட்சுமிக்கு உண்மை தெரிஞ்சிருது. ஓஹோ, அதனால தான் அந்த பொண்ணு வந்து ஒய்ஃபுங்கிற இடத்துல வந்து அவ கையெழுத்து போட்டிருக்கிறா, ஆனால் நம்ம கேட்டதுக்கு அவ பொய் சொல்லிட்டா அப்படின்ட்டு முத்துலட்சுமி வந்து உண்மையை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா ஆதி வந்து கண்முழிக்கிறாங்க. கண் முழிச்சதுமே எல்லாருமே அவங்கள சுற்றி இருக்கவும் உடனே வந்து ஆதி வந்து கண் முழிச்சதும் கேட்குறாரு, ஆதித்யா எங்கன்னு சொல்லி கேட்கவும், பாத்தியா இந்த நிலைமையில கூட ஆதித்யாவை தான் அவன் கேட்டுட்டு இருக்கிறான், அவனுக்கு எவ்வளவு தைரியம் பாரு அப்படின்னு மீனாவும் அவங்க அம்மாவும் வந்துட்டு திட்டிட்டு இருக்கும்போது உடனே பார்த்தோம்னா பாரதியோட பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், தான் ஆடாட்டாலும் அந்த தசை ஆடுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரிக்கு தான் கண் முழிச்சதுமே தன்னுடைய பையனை விசாரிக்கிறான் பாரு, இது ஒண்ணு போராது, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதுக்கு கண்டிப்பா ஆதியும் பாரதி தான் ஒண்ணு சேர போறாங்க, இதுல எந்த வித டவுட்டும் கிடையாது அப்படின்னு பாட்டி சொல்லவும் அப்ப லதாவும் சொல்றாங்க, ஆமா பாட்டி அதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இப்ப கேட்டுட்டு உடனே சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆதி நீங்க வந்து ஆதித்யா விசாரிக்கிறது சரிதான், ஆதித்யாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால உடம்பு குணமடையணும்னு சொல்லிக்கிட்டு நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பண்றது சரிதான், ஆனா என் தங்கச்சியோட வாழ்க்கைக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. இதை கேட்டதுமே உடனே ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப அதுக்கு என்ன அவசரம், எதுக்காக இப்ப இந்த இடத்துல வச்சு இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்ல எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும், என் தங்கச்சியோட வாழ்க்கைக்கு நீங்க இப்பவுமே எனக்கு ஒரு முடிவு சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே மீனாவோட அம்மா பார்த்தோம்னா அவங்க கையில தாலியை வச்சிருக்கிறாங்க. அதாவது மித்ரா கழுத்துல நீ கட்டக்கூடிய தாலி என்கிட்ட தான் இருக்குது, இப்பவுமே மித்ரா கழுத்துல தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே பாரதி எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே லதா சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா பாரதி, இந்த நிலைமையிலயும் அவங்க காரியத்துல கண்ணும் கருத்துமா இருந்துட்டு இருக்கிறாங்க, ஆதியை எப்படி இந்த மாதிரிக்கு வற்புறுத்திட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லவும் அப்ப பாரதிக்கும் என்ன பண்றதுக்குன்னே தெரியாம இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ஆதி கையில தாலியை கொடுத்துருந்தாங்க. இப்பவுமே நீ மித்ரா கழுத்துல தாலி கட்டி தான் ஆகணும், என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சுதாகர் சொல்லவும் உடனே ஆதி கிட்ட தாலியை கொடுத்துருந்தாங்க. ஆதியும் தாலியை வாங்கவும் இதை பார்த்தோம்னா நர்ஸு பார்த்துட்டு நேரா முத்துலட்சுமி கிட்ட போய் இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. உடனே முத்துலட்சுமி வந்து ஓடி வராங்க. வந்ததுமே அவங்க இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறாங்க. நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இப்ப எதுக்காக அவரை வந்து மித்ரா கழுத்துல தாலி கட்ட சொல்றீங்க அப்படிங்கவும், இல்ல மேடம் இது எங்க ஃபேமிலி விஷயம் அப்படின்னு சுதாகர் சொல்லும் போது, உங்க ஃபேமிலி விஷயம்னா அதை நீங்க உங்க வீட்டில் வச்சுக்கிடணும், இப்போ அவர் எங்களுக்கு ஒரு பேஷண்ட் ஆகும், அவருடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும், நீங்க இந்த மாதிரி நிலைமையிலாம் அவரை தாலி கட்ட வைக்கிறதுலாம் சரி கிடையாது, அவர் ஃபர்ஸ்ட் வந்து பூரணமா ஒரு குணமடையணும், அதனால ஃபர்ஸ்ட் நீங்க இருந்து கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பாரதியோட அம்மா அதுக்கப்புறமா அவங்க பாட்டி இல்லாதான் எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப ஆதி கிட்ட இருக்கிற தாலியை வாங்கி அவங்க மித்ரா கிட்ட கொடுக்குறாங்க. எங்க பாருங்க, உங்க ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் இங்க வச்சு பேசக்கூடாது, அவர் சரியா குணம் அடைஞ்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல வச்சு பேசிக்கிட்டு நீங்க என்னன்னாலும் பண்ணிக்கிடுங்க, ஆனா இது பேசக்கூடிய இடம் கிடையாது, நீங்க இங்க இருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாருமே எரிச்சலோட அங்க இருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்துலட்சுமியை பாரதியை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்ப பாரதி முகத்துல ஒரு சந்தோஷம் தெரியுது. ஏன்னா முத்துலட்சுமி வந்து உண்மை தெரிஞ்சனால அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருது. உடனே முத்துலட்சுமி பாரதியை கூப்பிடுவாங்க. அப்போ முத்துலட்சுமி கூப்பிட்டது பாரதியும் அவங்க கூட போறாங்க. சொல்லுங்க மேடம், எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க அப்படிங்கவோ, அம்மா நான் ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொல்லல, இப்ப நீங்க உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கும் ஆதிக்கு என்ன சம்பந்தம்னு உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பாரதி சொன்ன அதே விஷயத்தை தான் சொல்றாங்க. நான் அவர்கிட்ட வேலை பார்த்தேன், அதனால அவர் எனக்கு முதலாளி, அது மட்டும் கிடையாம என் பையனுக்காக வந்து அவர் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, அந்த ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. அந்த ஒன்று தானா, வேற எதுவும் கிடையாது அப்படின்னு முத்துலட்சுமி கேட்கும்போது, ஏன் மேடம் இப்படி திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஏற்கனவே ஆதி வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு, ஆனா நீங்க எதுக்காக இப்படி மறைக்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பாரதி அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்ன மேடம் சொல்றீங்க அப்படிங்கும்போது அப்ப முத்துலட்சுமி நடந்ததெல்லாம் சொல்றாங்க. ஆதியோட கடந்த கால வாழ்க்கை எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவருக்கும் உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு அவரை நினைக்கிறாரு, அதனாலதான் அவருக்கு வந்து பழசெல்லாமே ஞாபகத்துல மறந்தனாலதான் உங்களை பத்தின எதுவுமே ஞாபகத்துல வரல, அது மட்டும் கிடையாது, அவங்க அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு நீங்க தான் காரணம் நினைச்சனாலதான் நீங்க வந்து உண்மையை சொல்லாம நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அப்படியே பாரதி வந்து அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நடந்தது எல்லாமே முத்துலட்சுமி அப்படியே புட்டு புட்டு வச்சதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. மேடம் அப்படின்னு சொல்லும் போது, ஆமா எனக்கு எல்லா விஷயமே தெரியும், ஆனா இதை சா தனக்கு சாதகமா பயன்படுத்தி மித்ரா வந்து ஆதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பாரதி வந்து நீங்க சொன்னது எல்லாமே சரிதான் மேடம் அப்படிங்கிறாங்க. ஆனா மித்ராவும் அவங்க வந்து மோசமானவங்க கிடையாது, அவங்களும் ரொம்ப நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு, ஒரு பொண்ணு வந்து யாருனாலும் விட்டு கொடுப்பா, ஆனா தன்னுடைய கணவரை வந்து இன்னொரு பொண்ணுக்கு எந்த பொண்ணுமே விட்டு கொடுக்க மாட்டா. ஆனா நீ அதே மீறி நீ விட்டு கொடுக்குறன்னா உண்மையிலேயே உனக்கு பெரிய மனசு தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் வந்து சரியே கிடையாது, நீ என்ன இருந்தாலும் சரிதான், ஆதிக்கு வந்து பழசெல்லாம் என்னைக்கு ஞாபகத்துக்கு வருதோ அப்போ நீ பண்ணினது எல்லாமே தப்புன்னு தான் அவர் சொல்லுவாரு. அதனால இந்த கல்யாணம் இப்போதைக்கு நடக்காம இருக்கிறது தான் ஆதிக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாரதி என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.